அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசிபலன் எப்படி இருக்கு அப்படின்றத பாக்கலாம் வாங்க மேச ராசி நேயர்களே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் கடன் கட்டுப்பாட்டிற்குள் வரும் வேற்று மதத்தவர் உதவுவார் வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகைகளால் லாபம் அடைவீர்கள் உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள் இனிமையான நாள் ரிஷப ராசி நேயர்களே கொஞ்சம் அழிச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும் அடுத்தவர்களை குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள் இடம் பொருள் மிதுன பணப்புழக்கம் அதிகரிக்கும் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வழக்கு சாதகமாகும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் பற்று வரவு உயரும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் தொட்டது தொடங்கும் நாள் கடக ராசி நேயர்களே கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள் பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும் திடீர் பயணம் உண்டு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் எதிர்பாராத உதவிக்கு பதினால் திம்ம ராசி நேயர்களே கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள் பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் எதிர்பாராத உதவிக்கு கண்ணீர் ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது அரசு விவகாரங்களில் லட்சியம் வேண்டாம் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் கவனம் தேவைப்படும் நாள் ராசி தேவை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டி வரும் அதனால் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பனிப்போர் வந்து நீங்கும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள் விருச்சிக ராசி நேயர்களே புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபதிரவத்தில் சிக்கிக் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி வைப்பீர்கள் உத்தியோகத்தில் மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டி வரும் இதனால் வேலை பழு அதிகரித்து காணப்படும் மொத்தத்தில் நிதானம் தேவைப்படும் நாள் தனுசு ராசி நேயர்களே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் பணப்புழக்கம் கணிசமாக உயரும் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் தொழிலில் லாபம் வரும் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாள் மகர ராசி நேயர்களே வெற்றி பெறுவீர்கள் பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள் நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள் வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள் உத்தியோகத்தில் ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள் கும்ப ராசி நேயர்களே சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள் அரசாங்க விஷயம் சாதகமாக நிகழும் வியாபாரத்தில் வீட்டு வாடிக்கையாளர்கள் உத்தியோகத்தில் ஆதரவு வெற்றி பெறும் நாள் மீன ராசி நேயர்களே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும் புண்ணிய தலங்கள் சென்று வருவீர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் சாதிக்கும் நாள்